ஒருமுறை கேசவா என்ற எளிய விவசாயி புத்தரை பார்க்கச் சென்றார். ஐயா, என் வாழ்க்கை கட்டுப்பாட்டை மீறியதாக உணர்கிறேன். நான் நல்லது செய்ய முயற்சிக்கிறேன், ஆனால் பிரச்சினைகள் என்னை கீழே இழுத்துக்கொண்டே இருக்கின்றன. நான் என் வாழ்வாதாரத்தை நம்பியிருக்கும் எனது மாட்டுவண்டி கூட, நான் எவ்வளவு சரிசெய்தாலும் சாலையை விட்டு விலகிச் செல்கிறது. நான் சோர்வாக இருக்கிறேன், என்ன செய்வது என்று தெரியவில்லை என்றார். புத்தர் வண்டியை கவனித்தார். சக்கரங்கள் ஒரே மாதிரியாக இல்லாததை கவனித்தார். ஐயா, வாழ்க்கை உங்கள் வண்டி போன்றது. சீராக செல்ல நீங்கள் சக்கரங்களை சமநிலைப்படுத்த வேண்டும். அதற்கு எட்டு வழிப்பாதையை பின்பற்றுங்கள், நீங்கள் வாழ்க்கையில் நல்லிணக்கத்தை காண்பீர்கள் என்று அவர் கூறினார். விவசாயி குழம்பிப்போய், அதென்ன எட்டு வழிப்பாதை? என்று கேட்டார். புத்தர் புன்னகையுடன், எட்டு வழி பாதை என்பது உன்னுடைய எண்ணங்கள், நோக்கங்கள், பேச்சு, செயல்கள், வாழ்வாதாரம், முயற்சிகள், நினைவாற்றல் மற்றும் மனதை ஒருமுகப்படுத்துதல் ஆகியவையே என்றார். மனிதர்கள் அனைவருமே இந்த எட்டு வழிப்பாதையை பயன்படுத்தினால், அவர்களின் வாழ்க்கை என்னும் வண்டி எப்போதுமே நன்றாக ஓடும் என்று கூறினார் புத்தர். நண்பர்களே, கேசவா மூலமாக நமக்கு புத்தர் சொன்ன பாடம் இது.